ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. என்னடா அது குரலே தளதளக்குது அப்படின்றீங்களா? ஒரு குறும்படம் ஒன்று போட்டாங்க. அதுலேயும் அந்த அஞ்சு ஒன்று பூவே சாங்கை போட்டுட்டு பார்வதி மொதல் அப்படியே வாட்டர் மெலனை மசாஜ் பண்ணுறப்பயே லைட்டாக கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயும் அழுவ வராது, கொஞ்சம் ஃபீலிங் ஆகிடுச்சு. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. Because season nine அப்படி ஜூம் அவுட் ஆகுது, ஜூம் இன்ல பார்வதியோட முகம் அடுத்து வருது. எடிட்டருக்கும் தெரியுது, எல்லாத்துக்கும் தெரியுது. பட் அப்படி இருந்தும் பார்வதியோட சின்ன தப்பு, இந்த ஹோஸ்ட்டு அரோரா புருஷன் என்ன பண்ணிட்டான்னு உங்களுக்கே தெரியும். மேக்கர்ஸ் கூட ரெட் கார்டு கொடுக்க வேணாம்னு சொல்கிற டைமில் இவன் வந்து ரெட் கார்டு தூக்கி ஒரு பொண்ணோட வாழ்க்கையும் ஒரு பையனோட வாழ்க்கையும் அழிச்சிட்டான். சந்தோஷமா இருடா சேதுபதி அப்படிங்கிறத சொல்லிட்டு, ம் நீங்களாம் சொல்கிறீங்க இப்படிலாம் காசு சம்பாதிச்சிருக்கீங்கல்ல, கண்டிப்பாக நிலைக்காது உங்களுக்கு. ஓப்பனாக சொல்கிறேன், இன்றைக்கி இதை பார்த்துட்டு ஏவியை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் வந்து அது ஹர்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நட்பு அப்படின்ற அந்த ஏவி அதுவும் ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த டைலாக் சூப்பராக வந்துருந்துச்சு. எப்படின்னா, உனக்கு ஒன்றுனா நான் நிற்கணும், எனக்கு ஒன்றுனா நீ நிற்ப, எனக்கு நீ உனக்கு நான், இப்படி தான் ஆரம்பிக்குது ஏவி. முடியும் போது கானா வினோத்தும் கமருதீனும் வெளியே போகிற மாதிரி. திவ்யா கணேஷ்லாம் வரவே இல்லை. இவெல்லாம் என்னத்தை சொல்லுங்கள், எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது பார்வுக்கு. எல்லாம் உடனே கீழே கமெண்ட்டில் நான் ஒரு ட்விட்டர் ஒரு ட்வீட் போட்டேன், உடனே வந்து கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி, ப்ரோ என்ன ப்ரோ இதெல்லாம், ஆ ஏன் ப்ரோ நீங்கள் வருவாங்க ப்ரோ, ஃபைனல்ஸ் வரணும் ப்ரோ அப்படின்றாங்க. ஒரு மயிர் வேணான்ற, ஒரு மயிர் வேணாம். பிரதீப்புக்கு ஒரே ஒரு ரெட் கார்டு வாங்கிட்டு போனான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டில் மட்டும் வச்சாங்க. அந்த மலையில் உட்காந்துருப்பாங்க பாருங்க, அந்த ஒரு ஸ்டில் மட்டும். அதே மாதிரி இவங்க கண்டென்ட்லாம் வாங்கிட்டு கண்ட மாதிரி தூக்கி போடுவானுங்க. நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கணும் உட்காந்து. கடந்து போவாங்க. பார்வதி கமருதீன் நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருப்பாங்க அவங்க லைஃப்பில் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு உழைப்பு இவ்வளோ நேரம் போட்டிருக்காங்க, அவங்களா இருந்திருக்காங்க ரெண்டு பேருமே, இதை பற்றி யோசிக்கல. நம்ம எப்படி வெளியே இருப்போம் அதே மாதிரி தான் மேக்ஸிமம் இருந்திருக்காங்க. இவங்கள மாதிரி ஃபேக்காக நடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இல்லை அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் will reach கண்டிப்பாக டெஃபினட் ஒரு பெரிய ஹைட்ஸ் வந்து ரீச் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, இது ஒரு பக்கம் முடிச்சிட்டோம். இன்னொரு பக்கம் நடிப்பு அரக்கி சாண்ட்ரா. எம்மா புருஷனும் பொண்டாட்டி, நான் முதல்ல என்ன நினச்சேன்னா நடிப்பு அரக்கி மட்டும்தான் சாண்ட்ரா, நடிப்பு அரக்கன் ஒருந்தது வந்து நம்ம திவாகர் தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான நடிப்பு அரக்கன் வந்து உள்ளே இருக்கிற பேப்பர் ரவுடி தான். நான் நடிப்பு நடிக்கிறான் ஐயா அப்பா சாமி. அதாவது இந்த குறும்படம் போட்டாங்கல்ல, போட்டுட்டு பேச சொன்னாங்க யார் யாரை மிஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் வாட்டர்மெலன் வந்து பாருன்னு சொல்லிட்டாரு. ஓகே, அதுக்கடுத்து கலையரசனும் பாருன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களா வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கானா வினோத் வந்து கமருதீன் சொன்னார், அடுத்து துஷார் திடீர்னு அரோரா, அரோரா திடீர்னு துஷார், அந்த மாதிரி கானா வினோத் வந்து கமருதீன், அமித் வந்து கண்டிப்பாக கானா வினோத், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களா ஒரு ஒரு பேர். கனி வந்து விக்ரம் வந்து கனி சொன்னார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களா ஒரு பேர் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டில் இது இந்த வீட்டில் யாருமே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான், திவ்யாவுக்கு வந்து யாருமே கிடையாது. ஏன்னா நச நசன்னு பேசிட்டு காது வலிக்குது எல்லாத்துலேயும். ஏன்னா அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்டரிங் செஷன் மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க மக்கள் உள்ளே இருக்கிறவங்களை. அதனால் யாரும் உங்கள்கிட்ட வரமாட்டாங்க. பட் பிரஜன் சாண்ட்ரா மொதல் உங்ககிட்ட இந்த பாண்ட் வந்து நிஜமாவே நீங்கள் கஷ்டப்படுறீங்கிறது தெரியுது, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதில் சேச்சி ஒரு விஷயம் சொல்லிச்சு பாருங்கள், எனக்கு திவ்யா பிடிக்கும், ஏன்னா அவள் மொதல் வந்து வீட்டிலேருந்து வந்து அதான் பேசுனான், பாரு எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த ரெட் கார்டை தூக்கி வச்சிட்டிங்கன்னா அவெல்லாம் வந்து பயங்கரம் அப்படின்றா. அட மூதேவி, ஆ உன்கிட்ட எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கான்னு வேற சொல்கிறான். அப்போ அவ்வளோ விஷயத்த அங்கே நீ போட்டு விட்டு ரெட் கார்டு வாங்கி கொடுத்தி, உனக்கு மனசாட்சி இல்லையா சேச்சி, ஆ நீலாம் ஒரு சேச்சி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வரிசையாக சொல்லிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா அமித் கூட இருக்கணும், அமித்து ஊர் பக்கம் ஓடிருங்க, காலி பண்ணி நீங்களும் சிவரஞ்சனியும் வீட்டு இப்போ இருக்கிற வீடு அப்படியே காலி பண்ணி திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிருங்க, தயவு செஞ்சு உங்கள் அட்ரஸ் இட்ரஸ் கொடுத்துறாதீங்க அப்படிங்கிறது தான். சரியா? இது ஒன்று நடந்துச்சு. அடுத்து பிரஜன் வந்து என் தங்கச்சி திவ்யா அப்படின்ட்டான். திவ்யா வந்து இவ்வளோ தான் சொல்லிட்டு போயிட்டா, எனக்கு யாரையும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா, உடனே நான் நான் இருக்கேன் உனக்கு, அங்கே எல்லாருமே எனக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் வந்து ஒரு நடி நடிக்கிறான் பாருங்க. ஐயோ பயங்கரமாக இருந்துச்சுரா அப்படின்ற மாதிரி இருக்கு. இவன் நடிச்சிட்டே இருக்கும்போது அங்கிட்டு வந்து அழுதுட்டு இருக்க திவ்யாவை நடிப்பு அரக்கி ஏஞ்சி வந்துட்டு ஒரே கட்டிப்பிடி நசுக்கிறான், கரம் மிஷினில் மாட்டின மாதிரியே ஃபீலிங் ன்றா, முத்தம் கொடுக்குறா, கண்ணில் ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வருது. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேளை திவ்யா நம்பிடுவா போல நினச்சேன். நல்ல வேலை கொஞ்சம் ஸ்மார்ட்டாக தான் இருக்கா, ஏன்னா அதுக்கு ஒரு அளவும் தெரியாது கேமுக்கு யூஸ் பண்ணிட்டாங்கன்னு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கானே பிரஜனு சொன்னான்ல, வியானா வந்துட்டோன்னே வியானா கிட்டேயும் சாண்ட்ரா கிட்டேயும் நிற்க வச்சு கேட்பேன், திவ்யாவுக்கு நான் வாங்கி தரேன்றானே, எதுக்கு அப்படி பண்ணாங்கன்ட்டு கேட்குறியா? சாண்ட்ரா டம்னு கேட்டுக்கிட்டான். அவள் அந்த மாதிரிலாம் இல்லைன்ட்டா வியானா சொன்னது. இப்போ மாட்டு வாங்கி பாருங்க, நைட்டு திவ்யா எப்படியும் கேட்கணும், விடக்கூடாது, வியானா போய் கேட்கணும். லூசுங்களெல்லாம் விட்டா இப்படி தான் அவங்க ஆடிட்டு இருப்பாங்க, என்ன மாதிரி நடிப்புன்றீங்க. அப்புறம் திவ்யா ஹக்கெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அப்போ வேண்டாம் தான் இருந்தா, பட் நம்பிடுவான்னு பார்த்தேன், பட் நம்பலை. இவங்க எல்லாருக்கிட்டையும் அரோரா கிட்டலாம் சொல்லிட்டு இருக்கா. அரோரா அவள் தான் மட்டும் அரோரா ஃபீலிங்கு, ஆனால் மிச்சவங்களுக்கு தான் ஃபீலிங் இல்லை. அவங்க அழுதுட்டு கொஞ்சம் ஃபேக். ஆமாம், நீ மட்டும் காரணத்துக்கு அழுது மட்டும் அப்படி பயங்கரமாக இருக்காக்கும் மூதே மூஞ்சி முகரைம்பு. ஆ இவ அழுதுட்டு இருக்கிறப்ப அப்போ கூட வந்து கன்சோல் பண்ணல, வெளியே போயிட்டு உட்காந்துட்டாங்க. திவ்யா இந்த டாஸ்க்னால வந்துட்டாங்க, வந்து ஜாலியாக இருந்து பேசிட்டு முத்தம் கொடுத்துட்டு சேச்சி முத்தம் கொடுத்துட்டு போயிடுச்சு. எவ்வளோ கேடுகட்ட சேச்சியாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க, எவ்வளோ கேடுகட்ட சேச்சியாக இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.